ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
இன்றைய சமையல் எலுமிச்சை சாதம், வாழைக்காய் வறுவல் மற்றும் குடிநீர் பாட்டில். முதியோர் பசி போக்கும் தம்பதியரின் தெரிந்து கொள்வோம் பகுதியில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது முருகப்பெருமானின் 6 படை வீடுகள் பற்றி. முருகப்பெருமானின் திருவிளையாடல்களும் அவரின் தோற்றமும் மனிதர்கள் வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ள வேண்டிய வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. 6 படை வீடுகளை கொண்ட முருகப்பெருமானுக்கு அதன் ஒவ்வொரு படை வீடும் ஒவ்வொரு தனி சிறப்புகளை கொண்டுள்ளது. அதன் விவரங்களை பார்ப்போம். 6 படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் முருகன் சூரபத்மனை போரில் வென்ற பின்னர் இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்து வைக்கிறார். இங்கு தெய்வானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். இங்கு மலை வடிவில் சிவபெருமான் அருள் புரிகிறார். அமர்ந்த கோலத்தில் முருகன் காட்சியளிப்பது சிறப்பாகும். இரண்டாம் படைவீடு. முருகனின் இரண்டாம் படைவீடான திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்துள்ளதால் திருச்சீலைவாய் என்றும் ஜெயந்திபுரம் என்றும் பெயருண்டு. இங்கு முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததாக கந்த புராணம் கூறுகிறது. குரு தலமாகவும் விளங்குகிறது. மூன்றாம் படைவீடு. முருகனின் மூன்றாம் படைவீடான பழனி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும். பழனி முருகர் சிலை போகர் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. ஞானப்பழம் அடைய வேண்டிய போட்டியில் தமையன் பிள்ளையாருடன் தோற்ற கோபத்தில் பழனியில் தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். இவரின் தோற்றம் உலக உண்மைகளை உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. இங்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம், பால், தீர்த்தம் பிரசாதமாக சாப்பிட்டால் சகல நோய்களும் தீரும் என்கிறார்கள். நான்காம் படை வீடு. தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும். அது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இறைவனுக்கும் அப்படித்தான் போலும். தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்க பிள்ளையை குருவாக ஏற்று தான் சீடனாக அமர்ந்து குருவின் விளக்கத்தை கேட்ட இடம் சுவாமிமலை. அதனால் இந்த சுவாமிமலை முருகன் சிவகுருநாதன் என்ற பெயரால் வணங்கப்பட்டு வருகின்றார். ஐந்தாவது படைவீடு.
திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிக்கு சென்று தன் கோபத்தை தணித்து கொண்டு சாந்தமானதால் தணிகை என்று இந்த ஊருக்கு பெயர் வந்தது. மேலும் வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை அண்ணன் கணேசனின் உதவியுடன் காதல் திருமணம் செய்து கொண்ட இடம் திருத்தணி ஆகும். இந்த கோவில் அருணகிரிநாதர், முத்துசாமி தீட்சிதர் உள்ளிட்டோரால் பாடல் பெற்ற தலம். ஆறாவது படைவீடு. அறுபடை வீடுகளில் கடைசியாக வரும் படைவீடு அழகர் மலை மீது இருக்கக்கூடிய சோலை மலையாகும். இங்கு ஔவை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகனின் ஞானத்தை பார்த்து நீ சாதாரண மனிதராக இருக்க முடியாது என தெரிந்து கொண்டார். இந்த தலத்தில் உலக வாழ்க்கைக்கு தேவை கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் என்ற மெய்யறிவை உணர வேண்டும் என்பதை தன் திருவிளையாடலால் உணர்த்திய இடம். சென்னையின் முக்கிய பகுதியான பெசன்ட் நகரில் சிறப்பு பெற்ற அறுபடை முருகன் திருக்கோயில் அமைந்துள்ளது. அக்கோயிலை பற்றி சில விவரங்களை பார்க்கலாம். கலியுக வரதனாம் கந்தனுக்கு ஒரு சேர சென்னை மாநகரில் ஆலயம் எழுப்ப வேண்டும் என்ற விருப்பம் நடமாடும் தெய்வமாம் காஞ்சி மகா முனிவருக்கு உண்டானது. அறுபடை வீடு ஆலயங்களும் ஒன்றாக வங்கக்கடலில் ஓரத்தில் அமைய வேண்டும் என்று அந்த கருணை தெய்வம் விரும்பியதும் வள்ளல் அழகப்பா அழகப்பரிடம் அப்பணியை ஒப்படைத்தார். அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர் ஆலயத்துக்கான நிலத்தை கோயில் திருப்பணிக்குழுவிடம் 1985ஆம் ஆண்டு ஒப்படைத்தார். பின்னர் திருப்பணிகள் வேக வேகமாக தொடங்கி 1995ஆம் ஆண்டு முதல் 2002ஆம் ஆண்டு வரை பல்வேறு சந்நிதிகளும் அங்கு உருவாகின. இன்று சென்னையின் அழகிய பிரம்மாண்டமான ஆலயமாக விளங்கும் அறுபடை வீடு முருகன் கோவில் திருமண வரம் அருளும் சிறந்த தலமாக விளங்கி வருகின்றது. எண்ணிய வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றி தரும் அற்புதமான தலமாகவும் விளங்கி வருகிறது. தமிழகத்தில் முருகனுக்கு பல தலங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட 6 தலங்கள் படை வீடாக கருதி வழிபடப்படுகிறது. போர் புரிய செல்லும் தளபதி தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடம் படைவீடு எனப்படும். அவ்வகையில் சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகப்பெருமான் படைகளுடன் தங்கியிருந்த தலம் திருச்செந்தூர் மட்டுமே. ஆனாலும் மற்ற 5 தலங்களையும் சேர்த்து 6 படை வீடு என்கிறோம். வறுமையில் வாடும் ஒருவரிடம் வறுமையை வென்ற ஒருவர் வள்ளல்கள் இருக்கும் இடத்தை சுட்டி காட்டி அங்கு சென்றால் அவரது ஏழ்மை தீரும் என்று சொல்லி அவரை ஆற்றுப்படுத்துவார்.
இந்த வகையில் அமைந்த நூல்கள் சங்க காலத்தில் ஆற்றுப்படை எனப்பட்டது. மக்களின் குறைகளை போக்கி அருள் செய்யும் தலங்களில் உள்ள முருகனை வணங்குங்கள், உங்கள் கவலையெல்லாம் தீரும் என்று ஆற்றுப்படுத்தினார் நக்கீரர். அவர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையே முருகனின் ஆறு படை ஆயிற்று என்றும் சொல்வது உண்டு. அவர் பாடிய வரிசையிலேயே திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, சோலைமலை ஆகிய அறுபடை வீடுகளுக்கும் எண் தரப்பட்டது. பழனி ஆறுபடை வீடுகளில் முதலாவதாகவும் ஞானப்பழம் கிடைக்காத காரணத்தால் தன் பெற்றோர்களிடம் கோபம் கொண்டு முருகன் ஆண்டியின் கோலத்தில் நிற்கும் இடமே பழனி. சூரபத்மன் என்ற அசுரனுடன் போரிட்டு வென்ற இடமாகும் திருச்செந்தூர். முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் போரில் வெற்றி பெற்ற மறுநாள் முடிந்து தேவர்களையும் சிறை மீட்டதற்கு நன்றி கடனாக முருகன் இந்திரனின் மகள் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட இடம். சுவாமிமலை தந்தைக்கு பாடம் சொன்ன இடம் சுவாமிமலை. திருத்தணி முருகன் வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை காதல் மணம் புரிந்து கொண்ட இடமே திருத்தணி. பழமுதிர்ச்சோலை குறிஞ்சி கடவுளாகிய முருகன் வயோதிகனாக தோன்றி நக்கீரனுக்கு காட்சியளித்த இடம் பழமுதிர்ச்சோலையாகும். அடுத்து தெரிந்து கொள்ள போவது வடபழனி முருகன் கோவில். திருமுருகன் திருத்தலங்களுள் தொன்மை வாய்ந்த தென்பழனியில் பழனியாண்டியாகவும் அவரை சென்னையும்பதியில் கோடம்பாக்கம் வடபழனியில் வடபழனியாண்டியாகவும் வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை அளித்து கலியுக வரதனாகவும் எழுந்தருளியிருப்பவர் அருள்மிகு வடபழனி ஆண்டவர். அருள்மிகு வடபழனி ஆண்டவர் சென்னை மாநகரின் மைய பகுதியில் கிழக்கு மேற்கு ஆற்காடு சாலையில் இருந்து 100 அடி தொலைவிலும், தென்புறம் ஆலந்தூர் மற்றும் வடபுறம் நெற்குன்றம் சாலையிலிருந்து 100 அடி தொலைவிலும், கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் வடபழனியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற திருக்கோவிலாகும். சென்னையில் உள்ள பழமையான கோவில்களில் வடபழனி முருகன் கோவிலும் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டின் முருக பக்தர்களிடையே வெகு பிரசித்தம் பெற்றது. 17ஆம் நூற்றாண்டின் இறுதியில் அண்ணாசாமி நாயக்கர் எனும் தீவிர முருக பக்தரால் இக்கோவில் கட்டுவிக்கப்பட்டுள்ளது. வறியவரான அவர் ஒரு ஓலை குடிசையில் முருகன் சித்திரத்தை வைத்து பூஜித்து வந்துள்ளார். தல புராண கதைகளின்படி நாயக்கர் ஒரு நாள் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது அவருள் தெய்வீக சக்தி பரவுவதை உணர்ந்துள்ளார். சொல்வதெல்லாம் சித்திக்கும் சக்தியை அக்கணத்திலிருந்து பெற்றதை அவர் அறிந்து கொண்டார். இக்கோவில் தோன்ற மூல காரணமாக இருந்தவர் அண்ணாசாமி தம்பிரான். தன் நாக்கை அறுத்து திருத்தணி முருகனுக்கு காணிக்கை செலுத்தியவர். நாக்கை அறுத்து இறைவனுக்கு காணிக்கை செலுத்தும் வழக்கத்திற்கு பாவாடம் என்று பெயர். முதியோரின் பசிப்போக்கும் எமது இந்த அறப்பணி 212வது வாரமாக தொடர்கிறது. நன்றி, வணக்கம்.